Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை பொதுவாக காதல் வாழ்க்கை இன்றைய தினம் எப்படி அமைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற கோச்சார ரீதியான பலன்களையும், மேலும் அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் எல்லாமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற கோச்சார ரீதியான பொதுவான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் நம்ம காண இருக்கிறோம். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவதாக என்னன்னா, நீங்கள் உங்களுடைய தினசரி ரொட்டீனான ஒர்க்கை பிளான் பண்ணிக்கிறதுக்கு நல்ல வாய்ப்புகள் உருவாகும். மேலும் இன்றைய தினம் உங்களுடைய செயல்பாடுகளை எந்த மாதிரி நேரத்துல இருந்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்ற மாதிரியான ஒரு வழிகாட்டுதலாக நமது rasi palangal உங்களுக்கு உதவிகரமாக இருக்குங்க. எனவே அனைவருமே இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே நமது கன்னி டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ கன்னி ராசி அன்பர்களுக்கு உண்டானதுங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசி அன்பர்களுக்காக rasi palangalai பார்க்கணும் அப்படின்னா, உங்களுடைய ராசி பலன் கன்னி ராசியாக இல்லை அப்படின்னா நீங்கள் மேலே ஐ பட்டன்ல நான் ஜெயசூர்யா ராசிபலன் சேனலுடைய லிங்க் வந்து கொடுத்துருக்குறேங்க. அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா அதில் 12 விதமான ராசி பலன்களும் ஒரே வீடியோவில் வந்துடும். சாப்டர் பகுதியில் நீங்கள் போயிட்டு டேரெக்டாக உங்கள் rasi palangalai ஆக்சஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி வழிவகை செய்து வந்துள்ளோம். ஸோ ஜெயசூர்யா ராசிபலன் சேனலுடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கேங்க. நீங்கள் அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கலாம். மேலும் நமது கன்னிராசி நண்பர்கள் கூட நீங்கள் உங்களுக்கு விருப்பமான நண்பர்கள் உறவினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்கும் அந்த ஜெயசூர்யா ராசிபலன் சேனலை வந்து கிளிக் பண்ணிக்கலாம். மேலே ஐ பட்டனில் கிளிக் பண்ணிக்கிட்டு நீங்கள் அந்த ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். இன்றைய தினம் உங்களது கன்னிராசி நண்பர்களுக்கு உண்டான வெள்ளிக்கிழமை rasi palangal எப்படிலாம் அமையுது அப்படின்றதை இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூலை மாதம் 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆடி மாதம் 10ஆம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை சஷ்டி தினமாக அமைந்துள்ளதுங்க. சஷ்டி விரதம் இருப்பதற்கு உகந்த ஒரு நாள். யாரெல்லாம் வந்து சஷ்டி விரதம் அனுஷ்டிக்கும் பழக்கம் உடையவர்களாக இருக்கீங்களோ நீங்கள் எல்லாருமே இன்னைக்கு முருகப்பெருமான் வழிபாடு விரதமிருந்து வழிபடலாம். இன்னைக்கு கரிநாளாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே அல்லது வெட்டிங் டே போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது நெஞ்சார்ந்த உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கன்னிராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு 6ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாருங்க. 7ஆம் இடத்துல ராகுவுடன் சந்திர பகவான் இணைந்து காணப்படுகிறார். மேலும் 11ஆம் இடத்துல ராசிதிபதி புதன் பகவான் கூட வந்து சூரியன் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கன்னிராசி நண்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில் நீங்க செட்டில் ஆகக்கூடிய யோகம் இருக்குங்க. அதிலும் குறிப்பாக யார் வந்து செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக பெறுவீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலை தேடக்கூடிய இளைஞர்கள் வந்து இன்றைய தினம் உங்கள் வேலையை பண்ணி சிறப்பாக நீங்கள் பெற முடியும். நீங்கள் நல்ல ஜாப் மனதிற்கு பிடித்தபடி நல்ல கம்பெனியில் உங்களுக்கு ஜாப் கிடைத்து நீங்கள் வாழ்க்கையில செட்டில் ஆகக்கூடிய நேரம் இருக்குங்க. அதனால எந்த விதமான இன்டர்வியூவும் இன்னைக்கு நீங்கள் மிஸ் பண்ணாமல் அட்டன் பண்ணுங்க.
விரும்பிய வகையில் உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் வந்து சேரக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறதுங்க. அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திடீர்னு உங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் நீங்க சந்திக்க முடியும். அதன் மூலமாக இன்றைய தினம் நண்பர்களுடனான உறவு வந்து பலப்பெறும். அதனால் உங்களுக்கு ஆனந்தம் பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. மேலும் உங்களுக்கு வாழ்க்கையில முக்கியமான சில நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் நல்ல வாய்ப்புகளும் இன்னைக்கு தேடி வர்றதுனால அதை நீங்க சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கணுங்க. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்க லாபகமாகவும் சிறப்பாகவும் உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்தி பயன்படுத்திக் கொள்வது நல்லது. உங்க குழந்தைகளுடைய ஞாபக சக்தி இன்னைக்கு அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அதை பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் சந்தோஷம் அதிகரிக்கும். மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களுடைய அறிவாற்றலும் இன்னைக்கு கூடக்கூடிய யோகம் இருக்குங்க. இந்த தினம் முக்கியமான சில முடிவுகளை நீங்கள் எடுத்து இந்த தினம் சந்தோஷமாக இந்த தினம் பொழுதை கழிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. குறிப்பாக வியாபாரத்துல நல்ல மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும். ஏன்னா வியாபார ரீதியாக நல்ல முடிவுகள் இன்றைய தினம் எடுப்பீங்க. அதன் மூலமாக வியாபாரம் சிறப்பாக நடக்குங்க. புதிதாக நிறைய கான்ட்ராக்ட்ல நீங்க சைன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள், புதிய ஒப்பந்தங்கள் எல்லாமே இன்னைக்கு வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. பெரிய கணிசமான பல்க் ஆர்டர்ல வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறது. அற்புதமான ஒரு நாள். மாணவர்களுக்கு இன்னைக்கு யோகமான ஒரு நாள். ஏன்னா மாணவர்களுக்கும் குடும்ப உறுப்பினர்களுக்கும் இன்றைய தினம் நல்ல செய்திகள் வந்து சேரும். அதனால குடும்பம் முழுவதும் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. மாணவர்களும் இன்றைய தினம் ரொம்ப ஹாப்பியாக இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. உங்க குழந்தைகளுடைய ஞாபக சக்திக்கு அதிகரிப்பதன் காரணமாக அவர்களும் சிறப்பாக உங்களை வந்து திருப்திப்படுத்துவாங்க. சந்தோஷமாக உங்க காரியங்களை வந்து உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு உங்க வாழ்க்கை துணையை கூட நல்லா அந்யோன்யம் கூடக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கான சுபகாரிய பேச்சுவார்த்தைகள்லாம் இப்போ நீங்க செய்தீங்க அப்படின்னா அதுல ஒருபடி நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் இன்றைய தினம் காண முடியும். அந்த மாதிரி நல்ல தருணங்கள் இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளதுங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதுவிதமான ஐடியாக்கள் நிறைய உதயமாகக்கூடிய ஒரு நாள். புதிதாக வேலை தேடக்கூடிய இளைஞர்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய யோகமான சூழ்நிலை இருக்கிறதுனால இத்தனை நாள் இருக்கக்கூடிய மனச்சோர்வு எல்லாத்தையும் மறந்துவிட்டு இன்னைக்கு முயற்சி பண்ணி பாருங்க. உங்களுக்கான வேலைவாய்ப்புகள் கண்டிப்பாக வந்து சேரும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். சுபகாரியங்களுக்கான பேச்சுவார்த்தைகள் நடத்தலாம். மொத்தத்தில் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப ஹாப்பியான ஒரு நாளாக அமையும். நல்ல வாய்ப்புகள் எல்லாமே இன்னைக்கு தேடி வரக்கூடிய ஒரு நாள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலுடனான காதல் வாழ்க்கையில் இன்றைய தினம் நல்ல ஒரு உறுதித்தன்மை இன்னைக்கு உங்களுக்கு காதல் வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ஏன்னா ஆறு எப்படி நிற்காம ஓடிட்டே இருக்குமோ அந்த மாதிரி உங்க காதல் வாழ்க்கைக்கு ஒரு எண்டே இல்லாம நல்ல ஒரு வாழ்க்கை முழுவதும் காதல் உணர்வோடு பயணிக்கக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பங்கள் கொண்ட நம்பிக்கை வந்து உங்களுக்கு உங்க காதலர் மீது ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு வலுவாக இருக்கிறதுனால நீடித்த ஒரு நல்ல ஒரு உறவு உங்க காதலர் கூட ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அலுவலக பணியாளர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு அலுவலக பணிகள் யாரெல்லாம் வந்து உங்களுக்கு தீய எண்ணத்தோடு வந்து பழகி உங்ககிட்ட சில விஷயங்கள் வந்து தீமையாக செய்ய முயற்சி செய்கிறாங்களோ அவங்க எல்லாருமே அவர்களுடைய தீய எண்ணங்களுக்கான பலனை இன்றைய தினம் உங்க கண் முன்னாடியே அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதை பார்க்கும்போது உங்களுக்கே வந்து ஒரு விதமான பரிதாபம் ஏற்படலாம். அந்த மாதிரி உங்க எதிரிகள் எல்லாமே அவருடைய தீய செயலுக்கான பலனை இன்றைய தினம் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. முக்கியமான வேலைகளுக்காக நீங்க நேரத்தை ஒதுக்குவது ரொம்ப முக்கியம். தேவையில்லாத விஷயங்களுக்காக நேரத்தை செலவிட்டு முக்கியமான வேலைகளை கோட்டை விட்டுறக்கூடாதுங்க. அதிலே நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அற்புதமான ஒரு நாளாக அதன் மூலமாக இன்றைய தினம் வந்து மாறுங்க. இன்றைய தினம் அதிகமான தன்னம்பிக்கையை நீங்கள் ஏற்படுத்தி கொண்டு அந்த அதிக தன்னம்பிக்கை வந்து உங்க காரியங்களில் ஈடுபடும் போது பயன்படுத்துங்கள். வெற்றிகள் வந்து சேரும். ஏதாவது ஒரு பொருள் வாங்க போறீங்க புதுசா அப்படின்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய வாங்க பொருளை பயன்படுத்த முடியுமா, ரிப்பேர் பண்ணி பயன்படுத்த முடியுமா அப்படின்றத நீங்க செக் பண்ணிக்கிறது நல்லதுங்க. இன்றைய தினம் உங்க வீட்டு குடும்ப பெரியவர்கள் யாருக்கோ ஒருத்தருக்கு ஆரோக்கியம் சின்ன சின்ன கவலைகளை உங்க மனதில் உருவாக்கலாம். ஆனால் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க.
திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் தித்திக்கும் இல்லற வாழ்க்கை அமையக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்லா அந்யோன்யமான நல்ல ஒற்றுமையான சூழ்நிலை உங்க வாழ்க்கை துணையின் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டகரமான ஒரு நாள். எனவே ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். நல்ல புத்திசாலித்தனமான நிறைய முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைகிறது. உங்களுக்குன்னு ஒரு புதிய பாதையை நீங்கள் வகுத்துக் கொள்ளக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க குழந்தைகளுடைய கல்யாண கனவுகள் நீங்க வந்து நிஜமாக்கணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க முயற்சி செய்யலாம். அது நிஜமாகக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய நாட்பட்ட பிரச்சனைகள்ல சில முக்கியமான பிரச்சனைகள், நேற்று வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் இன்னைக்கு முடிவுக்கு வரும். அதனால் உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும்னு சொல்லலாங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். வியாபாரிகளுக்கு அதிர்ஷ்டகரமான வகையில நீங்க எதிர்பார்த்திருந்த தன லாபம் பெருகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். எனவே ஹாப்பியாக இருப்பீங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நமது கன்னிராசி நண்பர்களுக்கு உங்களுக்கான பாக பிரிவினை சம்பந்தமான பிரச்சனைகள் இன்னைக்கு தீர்ந்து உங்களுக்கு வர வேண்டிய சொத்துக்கள் கைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால பாக பிரிவினை சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்கு உகந்த ஒரு நாள். உங்களுக்கு அதன் மூலமாக உங்க பூர்வீக வழி சொத்துக்கள் கை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் இன்னும் பெஸ்ட்டாக மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்க கிரே கலர் வந்து பயன்படுத்தலாங்க. மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு நம்பர் 4 வந்து லக்கியஸ்ட் நம்பராக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கன்னிராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் உத்திரம் நட்சத்திரத்தில் வந்து நண்பர்களாக இருக்கீங்களோ உங்களது குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷமான தருணங்கள் வந்து சேருங்க. ஏன்னா உங்க குழந்தைகளுடைய ஞாபக சக்தி அதிகரிக்கும், நினைவாற்றல் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சந்திக்கலாம். அதன் மூலமாக இன்னைக்கு உங்களுக்கு ஆனந்தம் உங்க நண்பர்கள் மூலமாக அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் பெறுவீங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உங்களது காரியங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்க நிறைய ட்ரை பண்ணலாங்க. ஏன்னா வெற்றிகரமாக உங்க காரியங்களை முடிக்கக்கூடிய ஒரு நாள். அதனால ரொம்ப ஹாப்பியாக நீங்க ஜெயிக்கக்கூடிய ஒரு நாளாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய காரியங்களை ட்ரை பண்ணுங்க. அஸ்தம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். ஏன்னா புதிதாக வேலை தேடுறீங்க அப்படின்னா உங்களுக்கான நல்ல செய்திகள் வந்து சேரும். காதுக்கு குளுமை தரக்கூடிய வகையில உங்க வேலைவாய்ப்பு சம்பந்தமாக சில நிகழ்ச்சிகள் வந்து சேரலாம். நல்ல செய்திகள் வந்து சேரலாம். உங்க வீட்டுல சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா அதுக்குண்டான பேச்சுவார்த்தைகள் நீங்க செய்யும் போது அதுல நல்ல முன்னேற்றத்தை காண முடியும். மகிழ்ச்சியான ஒரு நாள். சித்திரை நட்சத்திர நண்பர்களுக்கு இல்லற வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணை கூட நல்ல நெருக்கம் அதிகரிக்குங்க. நல்ல ஒற்றுமையாக இருப்பீங்க. மேலும் சந்தோஷம் உங்களுக்கு அதிகரிக்கிறது மட்டும் இல்லாம புதுவிதமான சிந்தனைகள், ஐடியாக்களும் உங்க மனதில் உதயமாகும். அதையும் நீங்க பயன்படுத்திக் கொள்ளலாம். மகிழ்ச்சியான ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது கன்னி டுடே ராசிபலன் சேனலில் வரக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாம ஒரு லைக் பட்டன் அழுத்தி விட்டு மேலும் உங்க கருத்துக்களை வந்து தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். உங்களுக்கு நமது கன்னி டுடே ராசிபலன் சேனலுடைய வீடியோக்கள் வந்து தினசரி மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இப்பவே நமது கன்னி டுடே ராசிபலன் சேனலோட இணைந்திருங்கள். மேலும் ஜெயஸ்ரீ ராசிபலன் சேனலுடைய லிங்க் வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் எண்டு கார்டில் வந்துடும். கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கேங்க. அதில் நீங்கள் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நெருக்கமான நபர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்கு அது நல்ல வாய்ப்பாக அமையும். ஏன்னா அந்த ஜெயஸ்ரீ ராசிபலன் சேனலில் 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலன்களை வித் சாப்டரோட கொடுத்துருக்குறோம். அதனால் டேரெக்டாக உங்கள் ராசி எதுவாக இருந்தாலும் நீங்கள் அதில் போய் பலன்களை பார்த்துக்க முடியும். டிஸ்கிரிப்ஷன் பகுதி செக் பண்ணிக்கலாம். நன்றி நண்பர்களே. மீண்டும் நாளைய தின சனிக்கிழமை rasi palangal எப்படி அமைது அப்படின்ற புதிய வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful Friday.